வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை, இன்று சங்கடகர சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் முதல் வாரம் சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, காஞ்சிபுரம் அடுத்து ஆற்காடு போகிற வழியில் காவேரிப்பாக்கம் உள்ள திருப்பாற்கடல், திருப்பாற்கடல் பள்ளிக்கொண்டீஸ்வரர் அங்கே தான் இருக்கோம். நம்ம திருப்பாற்கடலில் அத்திவரதர், அத்திவரதர் காஞ்சி அத்திவரதர்னால் வந்து காஞ்சிபுரம் தான் வந்து ஃபேமஸ். ஆனால் வந்து இங்கே வந்து அத்திவரதர் இருக்கார். அத்திவரதர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ச படுத்துட்டு இருக்கார், சயன கோலத்தில் இருக்கார். அவருக்கு வந்து சிறப்பான அலங்காரத்தோடு இன்று வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி கோவில். பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெருமாள் இருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். இந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் இது உள்ள அத்திவரதர் வந்து படுத்துட்ருக்காரு. அடுத்தது பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவனோட ஆவுடை மேலே பெருமாள் நின்றுட்டுருக்கார். ஆமாம், எல்லாரும் ஒரு முறை இங்கே வந்துட்டு போங்க. எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும். வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. வேணுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா. வேணுகுண்டலவாடா.
மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இங்கே வரணும். எல்லாரும் புரட்டாசி மாதம் இங்கே வரலாம். நல்லா விசேஷமாக இருக்குது, நல்ல கூட்டம் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு போங்க. எல்லாருமே வந்து ப பயனடையணும். ஓம்.